Chinnamma back to pavilion அப்படிங்கிற மாதிரி போயஸ் கார்டன் உங்களை என்ட்ரி கொடுத்துட்டாங்க.
ம். என்ன விஷயம் அது சொல்லுங்க. நான் அதை பார்த்தேன், பட் ஃபுல் டீட்டெயிலாக நான் அதை இன்னும் இது பண்ணிக்கல. என்ன உங்களுக்கு தெரியுமா?
அது என்ன, ஏன் எனக்கு கொஞ்சம் தெரிஞ்ச வரைக்கும் தகவல் என்னன்னா, எப்பவுமே சிங்கத்துக்கு அதோட குகை தான் பலம்.
ம். ஓகே.
காட்டுக்கே ராஜா இருந்தாலும் சிங்கத்துக்கு அது குகை தான் பலம்.
ம்.
போயஸ் கார்டனுங்கிறது அப்படி ஒரு வைப்பு உள்ள ஒரு இடம்.
கண்டிப்பா.
சசிகலா அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா கூட கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த வேதாளத்துல வசிச்சுட்டு இருந்தாங்க, கூடவே இருந்தாங்க, அவங்க கூட கூடவே பயணிச்சாங்க. அதனால அவங்களுக்கு இந்த சில கோர்ட்டு கேஸு இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறம் அங்கங்கே இருந்தாங்க. தஞ்சாவூர் போனாங்க, சில இடத்துல தங்கியிருந்தாலும் அவங்களுக்கு அந்த போயஸ் கார்டனில் இருக்கிற அந்த வைப்பு ஸ்ட்ரென்த்து அவங்களுக்கு இல்லை. அப்போ அவங்க பிளான் பண்ணாங்க, நம்ம போயஸ் கார்டன்லேயே நம்ம அவங்க வேற இல்லத்துக்கு தான் போக ஆசைப்பட்டாங்க. ஏன்னா 30 வருஷமா அங்கே இருந்தாங்க, 30 வருஷம் மேலே. அதில் வந்து என்னன்னா, அங்கே அந்த சொத்து வந்து அந்த குடும்பத்துக்கு தான் போகணும். ஏன்னா ஜெயலலிதா அம்மா சம்பாதிச்ச சொத்து அது.
ம்.
அதனால அங்கே போகணும்னு அவங்களுக்கு தான் இருக்கிறதுனால இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கு எதிர்த்த மாதிரியே இடம் வாங்கி வேதாள மாதிரியே ஒரு வீடு கட்டி இப்போ கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காங்க.
ஸோ நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா மீண்டும் அவங்க ஒரு பவருக்கு வர்றதுக்கான எல்லா ஆயத்தமும் நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக சொல்லிதான் ஆகணும். எப்படின்னா, அவங்களுக்கு ஒரு 32 30 வருஷத்துக்கு மேலே அம்மா கூடவே இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கல் நாலேஜ் உண்டு, ஃபைட் பண்ணுவோம், நெஞ்சு தைரியம் உள்ளவங்க,
ம்.
அதை போராடுற குணம் உள்ளவங்க, அரசியல் அறிவு உண்டு.
ம்.
அவங்களுக்கு வந்து அம்மா ஒரு ஃப்ளேம் இருந்தது பக்கத்துல.
ம். ம்.
இப்ப அந்த அம்மா ஃப்ளேம் இல்லாதனால தான் கொஞ்சம் சர்க்கிள் ஏற்பட்டுச்சு அவங்களுக்கு.
ம்.
இப்போ வந்து ஒரு 4-5 வருஷமா ஏற்பட்ட சர்க்கிள் வந்து அம்மா இல்லாதனால ஏற்பட்ட சர்க்கிள். இந்த சர்க்கிளே வந்து அம்மா மறைவுக்கு அப்புறம் அவங்க கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் அதிரடியாக முடிவெடுத்து டக்கு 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 டக்குன்னு பண்ணனால தான் இந்த சர்க்கிள் நடந்துச்சோன்னு எனக்கு தோணுது.
ம்.
இப்போ வாட்டவர் முடிஞ்சது முடிஞ்சது. இப்போ இந்த நான் இந்த கொஞ்ச காலத்துல கத்துக்கிட்ட பாடங்கள் வந்து அவங்க இன்னும் மோல்ட் ஆகிடுச்சு நினைக்கிறேன்.
ம். ம்.
மோல்ட் ஆகிடுச்சு. ஆல்ரெடி அவங்களுக்கு எல்லா will power உண்டு, பொலிட்டிக்கல் அறிவு உண்டு, யாரை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி பேசணும், யார்கிட்ட என்ன வேலை கொடுக்கணும், எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிற இது உண்டு.
மூணாவது.
இனிமே அவங்களோட நகர்வுகள், காய் நகர்த்துறது ஸ்மார்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ஸ்மார்ட்டாக இருக்கும்.
ம். அப்படிங்கிறீங்க. அப்போ
நீங்கள் இந்த தமிழ்நாடு வந்து அதை பார்க்க போகுது. எம்பி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கிளியராக தெரிஞ்சிரும் அவங்களோட எவ்வளோ இருக்கு இறங்கி காய் நவுத்த போகிறாங்கங்கிறது தெரிஞ்சிடும்.
ம். அப்போ 2026ல் விஜய்க்கு போட்டியா இவங்களும் இருப்பாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆனால் என்னன்னா, நீங்கள் அந்த அம்மா வந்து பிஹெச்டி முடித்தவங்க பொலிட்டிக்கலில், அவங்களே 2 அரியர் வச்சுருக்காங்க இந்த 4 வருஷத்தில்.
இவர் விஜய் சார் இப்போ தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வராரு. இனிமேல் படித்து பரீட்சை எழுதி பாஸ் ஆகணும். அது பொலிட்டிக்கலில்.
நாங்கெல்லாம் டைரெக்டாக டிகிரி எக்ஸாம் எழுதுறோங்க.
ஓகே, நீங்கள் அப்படி நீங்கள் ஓப்பன் யூனிவர்சிட்டி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக டிகிரி.
டைரெக்டாக ஜம்ப் பண்ணி நாங்கள் சிஎம் போஸ்ட்ல போய் உட்காந்துருவோம். ஆமாம்.
சரி சரி, நல்லா எழுதுங்க, பாஸ் ஆகி வாங்க. வந்தீங்கன்னா எங்களுக்கும் ஒரு புது சிஎம்மை பார்த்த சந்தோஷம் இருக்கும்.
ம்.
பார்த்து சிரஞ்சீவி மாதிரி ஆயிடாம ஏதாவது பண்ணுங்க, மக்களுக்கு பண்ணுங்க.